இயல் 6. செய்யுள். பழமொழி 400. பாடம் அறிமுகம். நீதி நூல்களில் ஒன்றான இது வாழ்வியல் கருத்துக்களை கூறும் நூலாகும். வாழ்க்கை மதிப்பு. கற்றவருக்கு சென்ற நாட்டிலெங்கும் சிறப்பு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்றுநாடாகத் தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவதில். முன்றுறை அரையனார். பாடலின் பொருள்: போதிய நூல்களை நிறைவாகக் கற்றவர் அறிவுடையர் ஆவார். அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும். அந்த நாடுகள் எல்லாம் வேறு நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகள் ஆகும். எனவே அந்நாடுகளுக்கு செல்லும் போது வழிநடை உணவை அவர் எடுத்துச் செல்ல வேண்டிய அவசியமில்லை. பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி ஆற்றுணா வேண்டுவதில். பாடலின் கருத்து: கற்றாருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.